கும்பராசி அன்பிற்குரிய கும்பராசி நண்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன். தவறான கண்ணோட்டத்தை வெளிப்படுத்துவார். உங்களுக்கு நீங்கள் தவறான கண்ணோட்டத்தை வெளிப்படுத்துவீர்கள். யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்கன்னா அவங்க என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னு கவனிக்காமல் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கெடுக்கிறதுக்கு தான் பேசுகிறாங்க. இவரை பற்றி இவர்கிட்ட தான் பேசணும், இவரை பற்றி அங்கே போய் சொல்கிறாங்கன்னா அவங்க ஒன்றுக்கு ரெண்டாக இங்கே போட்டு கொடுப்பாங்க. இது குடும்பத்தில் பிளவை ஏற்படுத்தும். இப்படிப்பட்ட ஒரு தடுமாற்றமான சூழ்நிலை நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு. நிலம் சார்ந்த முதலீடுகள் நீங்கள் ஏற்கனவே சில பேர்த்துக்கு பணம் கொடுத்துருப்பீங்க. ஒன்றா அவங்கக்கிட்ட ஃபினான்ஷியலாக டெபாசிட் பண்ணியிருப்பீங்க, இல்லாட்டி அவங்களுடைய பிஸ்னஸ்க்காக பணம் கொடுத்துருப்பீங்க. அவர்களுடைய பண தேவைகள், அவர்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் வந்து குறையும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தாறு வரை உண்டான ராகு கேது பயிற்சி பலன்கள். கும்பராசி அன்பிற்குரிய கும்பராசி நண்பர்களுக்கான ராகு கேது பயிற்சி பலன்கள். இந்த ராகு கேது எப்போ பயிற்சி ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்குள்ளே உங்கள் ராசிக்குள்ளே வராரு. உங்கள் ராசியிலிருந்த சனி இப்போ மார்ச் மாதம்தான் இரண்டாம் இடத்துக்கு போயிருக்காரு. அதே சமயம் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்த கேது ஏழாம் இடத்துக்கு வராரு, அதாவது சிம்ம ராசிக்கு வராரு. உங்களுடைய நட்பு விஷயத்தில், வாழ்க்கை துணை விஷயத்தில், காதல் விஷயத்திலெல்லாம் உங்களுக்கு விரக்தி மனப்பான்மை ஏற்பட்டு பெரியக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அதாவது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தப்பு நீங்கள் பண்ணியிருப்பீங்க, ராகு உங்களை தப்பு பண்ண வைக்கும். ஆனால் காரணம் யார் சொல்வீங்க? என்னுடைய காதல் வயப்பட்டுள்ள அந்த நபர் சரியில்லை, என்னோடய மனைவி சரியில்லைன்னு அடுத்தவங்க பேரில் தப்பு சொல்வீங்க. இதுக்கு காரணம் என்னென்னா கேது தான். கேது வந்து நீங்கள் உங்களை தப்பு பண்ண வைக்கும், உங்களை உங்களுக்கே கெடுதலை பண்ணும். ராகு உங்களால் அடுத்தவங்களுக்கு கெடுதலை கொடுக்கும். இதுதான் சிக்கல். இந்த சிக்கலை நீங்கள் சமயோஜிதமாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஆனால் இதைத்தான் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவன் என்ன கெடுத்துட்டான், இவன் என்ன கெடுத்துட்டான்னு புலம்புறதுக்கு உண்டான சூழ்நிலையை ராகு கேது பயிற்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். ராகு உங்களுடைய ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்துவார். தவறான கண்ணோட்டத்தை வெளிப்படுத்துவார். உங்களுக்கு நீங்கள் தவறான கண்ணோட்டத்தை வெளிப்படுத்துவீர்கள். யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்கன்னா அவங்க என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னு கவனிக்காமல் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கெடுக்கிறதுக்கு தான் பேசினாங்க. அவங்களுக்கு வேறு வேலை இல்லை பாருங்கள், உங்களை கெடுக்கிறதுக்கு. உங்களை கெடுக்கிறதுக்கு வெளியாள் வேணாங்க, நீங்கள் ஒருத்தரே போதும். ஏன்னா நீங்கள் யாருக்கூடையும் பேச மாட்டீங்க, நீங்கள் யாருக்கிட்ட என்ன சொல்லணுமோ அவங்ககிட்ட சொல்ல மாட்டீங்க, யார்கிட்ட சொல்லக்கூடாதோ அவங்கக்கிட்ட போய் உளருவீங்க. அப்பேற்பட்ட கேரக்டர் உங்களுக்கு கும்பராசிக்கு. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் தான் மனசில் இருக்கிறது ரகசியமாக இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் எங்கே சொல்லக்கூடாதோ அங்கே போய் ரகசியத்தை போட்டு உடைக்கிறது தான் உங்களுக்கு ப்ராக்டிஸாக இருக்குது. இதுதான் பிரச்சனையே. கணவன் மனைவி உறவில் உங்களுக்கு சங்கடம் ஏற்படுகின்ற சூழ்நிலை, குடும்பத்தில் அன்வான்ட் இஷ்யூஸ் வரும். நீங்கள் பேசாமல் இருந்தாலும் பிரச்சனை, பேசினாலும் பிரச்சனை. என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் எங்கே பேசணுமோ அங்கே பேசணும். உங்கள் கணவர்கிட்ட பேசணும், இல்லை உங்கள் மனைவி கிட்ட பேசணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் கணவர்கிட்டயோ மனைவிட்டையோ பேசாமல் கொண்டு போயிட்டு உங்கள் மாமனார்கிட்டயோ மாமியார்கிட்டயோ பேசுகிறீங்க. இவரை பற்றி இவர்கிட்ட தான் பேசணும், இவரை பற்றி அங்கே போய் சொல்கிறாங்கன்னா அவங்க ஒன்றுக்கு ரெண்டாக இங்கே போட்டு கொடுப்பாங்க. இது குடும்பத்தில் பிளவை ஏற்படுத்தும். இப்படிப்பட்ட ஒரு தடுமாற்றமான சூழ்நிலை நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இரண்டாம் இடத்துல சனி வந்திருக்காரு. இதனால் என்ன பலன் அப்படின்னா, ஆரோக்கியத்தை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வார்த்தைகளில் குழப்பத்தை ஏற்படுத்துவார். பண விவகாரங்களில் பிரச்சனையை ஏற்படுத்துவார். சார் நல்லதே சொல்ல மாட்டீங்களா, நீங்கள் எப்போவுமே இப்படி தான் நெகட்டிவாக தான் பேசுவீங்களேன்னா, நான் இருக்கிறத சொல்கிறேன். நான் உங்ககிட்ட வந்து சனி சூப்பராக இருக்காருங்க, பணத்தை கொண்டு வந்து கொட்டுவாருங்க, ராகு உங்களுக்கு எதிரிகளற்ற வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க. ஒரு மூணு மாதம் கழிச்சு ஆக மூணு மாதம் முடியறதுக்குள்ளார மே மாதத்துக்குள்ளார நீங்கள் போடுற கமெண்ட் எல்லாம் வேறு மாதிரி இருக்கும். இந்த ஆள் சொல்கிறதே நடக்காது, இந்த ஆள் சொல்கிறதெல்லாம் ஏமாத்து வேலை, எப்படி அதான் போட போகிறீங்க, அது வேறு விஷயம். ஆனால் உண்மையை சொல்லிவிட்டு அந்த மாதிரி கே பேர் வாங்கினேன்னு வச்சுக்கோங்க, நான் உண்மையை சொன்னேங்கிற ஒரு திருப்தியாவது இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு, அதுவும் சில பேர் சில நண்பர்கள் இருக்காங்க இந்த வியூவர்ஸில், அவங்க வந்து நான் இதை சொல்கிறதே வந்து மே மாதத்துலேருந்து நடக்கக்கூடிய பலன், நீங்கள் சொன்னது எதுவுமே எனக்கு இப்போ நடக்கலை, இப்போ எப்படி சார் நடக்கும், உங்களுக்கு ஆரம்பமே மே மாதம்தான், அட்லீஸ்ட் மார்ச் மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்கும். இதெல்லாம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நீங்களாக சில விஷயங்களை கற்பனை பண்ணிக்கிட்டு செயல்படுவதன் மூலமாக அடுத்தவர்களின் தப்பு சொல்கிறது உங்களையும் தப்பு சொல்லிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சனி இரண்டாம் இடத்துக்கு போகிறாரு. உங்கள் குடும்பத்துக்கு பிரச்சனைக்கு காரணமே நீங்கள் தான். உங்கள் குடும்பத்தில் எந்த பிரச்சனையாகட்டும், பணப்பிரச்சனையாகட்டும், ஏன்னா நீங்கள் ஏற்கனவே வாங்கின கடன் ஏகப்பட்டது இருக்குது. இதில் பத்தாவதுக்கு நீங்கள் கடன் கொடுக்கலான்னு சொல்லிட்டு யாருக்காவது கொடுத்துருப்பீங்க, அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சவனாக இருக்கும். உங்கள் அப்பா அம்மா சொல்லுவாங்க, டேய் வேணாண்டா கொடுக்காத, அம்மா வேணாம்மா அந்த பொண்ணுக்கிட்ட கொடுக்காத, அந்த பொண்ணு ஏமாற்றும், இல்லை அந்த பையன் ஏமாற்றுவான். இல்லை இல்லை என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டு தான் ஏமாற்றுவோன்னு எனக்கே தெரியாது சார் அப்படின்னு நீங்கள் பின்னாடி புலம்புவீங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற சங்கடமான காலகட்டத்தில் இருக்கீங்க. பணப்பற்றாக்குறை ஏற்படுகின்ற நேரம், அதாவது கடந்த காலத்தில் கடன் வாங்கியாவது சமாளிச்சிருப்பீங்க. இப்போ என்ன பண்ணுவீங்க, நான் கடன் வாங்க மாட்டேன் என்னமோ புதுசாக சங்கல்பம் எடுப்பீங்க. எந்த நேரத்தில் கடன் வாங்கணுமோ அந்த நேரத்தில் வாங்கணும், எங்கே வாங்கக்கூடாதோ அங்கே வாங்கக்கூடாது. ஆனால் வாங்க வேண்டிய நேரத்தில் இப்போ பண தேவை இருக்குது. இப்போ உங்கள் வீட்டில் வந்து உங்களுடைய ஆரோக்கியம் சங்கடம், உங்களுடைய பெற்றோரின் ஆரோக்கியம் சங்கடமாக சங்கடத்தை சந்திக்கும். குறிப்பாக உங்கள் தாயார் சம்பந்தமாக பிரச்சனைகள் இருக்குது.
நிலம் சார்ந்த முதலீடுகள், நீங்கள் ஏற்கனவே சில பேர்த்துக்கு பணம் கொடுத்துருப்பீங்க. ஒன்றா அவங்கக்கிட்ட ஃபினான்ஷியலாக டெபாசிட் பண்ணியிருப்பீங்க, இல்லாட்டி அவங்களுடைய பிஸ்னஸ்க்காக பணம் கொடுத்துருப்பீங்க. அவர்களுடைய பண தேவைகள், அவர்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் வந்து குறையும். இந்த சமயத்தில் போயிட்டு எனக்கும் பணம் பத்தலை கொடுன்னா அவன் எப்படி கொடுப்பான்? அவங்ககிட்ட பணம் இல்லைங்கிறது தான் உண்மை. ஆனால் அவனை வந்து கழுத்தை நெரிச்சு சில பேர் பண்ணுவாங்க, உங்கள்கிட்ட தான் பணம் இல்லை இல்லை வந்து சொல்ல வேண்டியதானே அப்படிம்பாங்க. ஏன்னா பணம் இல்லைங்கிறது வந்து சொன்னால் நீ என்ன பண்ணுவ? பணம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு நீ எதுக்கு வந்தான்னு கேட்பான் ஒருத்தன். இந்த மாதிரி தப்பெல்லாம் நடந்துன்னு இருக்குது. இந்த மாதிரி முட்டாள்தனமான விஷயம்லாம் சில பேர் பண்ணுவாங்க. அந்த முட்டாள்தனத்தில் நீங்கள் போய் சிக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் பணம் இல்லைன்னா மெசேஜ் அவனுக்கு இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுங்கள். கடன் கொடுத்தவன்ட்ட இல்லை எனக்கு இந்த வாரத்தில் வராது, அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரம் தான் வரும்னு ஒரு வாரம் எக்ஸஸாக சொல்லலாம். ஆனால் நீங்கள் அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரம் வரப்போகிறத இப்போவே வந்துடும்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா உங்கள் பேரில் இருக்கிற நம்பகத்தன்மை குறையும். குடும்பத்தில் வீண் பழிச்சொல்லுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது எல்லாத்துக்கும் ராகு காரணமாக இருப்பார். ராகு உங்கள் குடும்பத்தில் விளையாடக்கூடிய வகையில் இருப்பார். அதாவது சனி விளையாடுவார், அதுக்கு தூபம் போடுறதே இந்த ராகு தான். எப்படி போடுவார்னா உங்களுக்கு காரணமாக, நீங்கள் காரணமாக வச்சு உங்களை சிக்கலில் வச்சு உங்களால் குடும்பத்தில் பாதிப்பை ஏற்படுத்துவார். இதில் பத்தாவதுக்கு கேது, உங்கள் மனைவிக்கும் உங்களுக்கும் பொருந்தக்கூடிய சூழ்நிலை இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் பிச்சுக்கிட்டு போகலாமான் இருக்கீங்க, பிரிஞ்சு போகலாமான் இருக்கீங்க. ஆனால் பிரிஞ்சு போகிறதுனால ரெண்டு பேர்த்துக்கு நிம்மதி இருக்காது. ஏன்னா கேது வந்து விரக்தி மனப்பான்மை ஏற்படுத்துவார். உங்களுடைய மனைவிக்கு உங்கள் பேரில் விரக்தி, உங்களுக்கு உங்கள் மனைவி பேரில் விரக்தி. நான் எனக்கு கஷ்டமான சூழ்நிலை, என் மனைவி வந்து தன்னுடைய நகையை கொடுக்க மாட்டேங்கிறா, அவங்க அண்ணன் வந்து நல்லா கோடீஸ்வரனாக இருக்கான், அவன்கிட்ட கேட்டு வாங்கி கொடுக்கலான்னு. சார் உங்களுக்கே உங்கள் உங்கள் வீட்டிலே உங்களுக்கு மரியாதை இல்லை, அது எப்படி அவங்க வீட்டில் கொடுப்பாங்க? இந்த சிக்கலில் தான் நீங்கள் வந்து தப்பாக ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கீங்க. இதில் பத்தாவதுக்கு உங்கள் ஆரோக்கியமும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. இதில் பத்தாவதுக்கு உங்கள் ஆரோக்கியமும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. என்ன மாதிரி பிரச்சனை அப்படின்னு கேட்டால், உணவு ஒவ்வாமை, கண்டதையும் திங்க வேண்டியது, கடந்த காலத்தில் நீங்கள் சாப்பிட்டதெல்லாம் அஜீரண கோளாறு, கி kidney problem, urinary problem, kidney stone formation, இப்படிப்பட்ட சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காரணம் என்னென்னா, இடுப்பு பகுதியில் தான் கேது உட்கார போகிறாரு. இடுப்பு பகுதியில் பிரச்சனையை கொடுப்பார். இடுப்பு பகுதியில் உங்களுக்கு அது மருத்துவ ரீதியாகவும் செலவு சரி பண்ண முடியாது, தானாகவும் சரியாகாது. அதனால் உங்களுக்கு ஆப்ரேஷன் வருமானு கேட்டால் ஆப்ரேஷன், அதாவது ஈதிபாதி நிலைமையாகவே இருக்கும். இதோ வருது, இதோ வருது, இதோ வருதுன்னு ஆப்ரேஷன் வருது, ஆப்ரேஷன் வருதுன்னு சொல்லிட்டு கடைசியில் டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்க, இந்த ஆப்ரேஷன் பண்ணுற இடத்துல இல்லை இந்த கல், அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், உங்களுக்கு வந்து மருந்து கொடுத்து சரி பண்ணுறோம். மருந்து நீங்கள் என்ன தான் சாப்பிட்டாலும் கேது கேது பயிற்சி நடக்கிற வரைக்கும் உங்களுக்கு இந்த சங்கடம் இருக்க தான் செய்யும். கேது மட்டும் இல்லைங்க, சனியும் உங்களுக்கு கெடுதலை ஏற்படுத்துவார். அஷ்டமஸ்தானத்துக்கு சனியின் பார்வை இருக்கிறதுனால எட்டாம் இடத்திற்கு உங்கள் ஆரோக்கியத்துக்கு பிரச்சனை இல்லை. ஆரோக்கியத்தில் பிரச்சனை, ஆனால் உயிருக்கு ஆபத்து இல்லை. உயிர் போகாது, ஆனால் உயிர் போனால் போதுங்கிற நிலைமை. ஆண்டவா எனக்கு உயிர் எடுத்துரு, நம்ம பிரார்த்தனை பண்ணுறதே அப்படி தான் இருக்கும். தெய்வமே நான் பட்ட கஷ்டம்லாம் போதும், என் உயிர் எடுத்துரு, நான் நிம்மதியாக போயிடுவேன். ஆனால் கஷ்டம் போகாது. கஷ்டம் போனால் உயிர் போயிடும், ஆனால் கஷ்டமும் போகாது, உயிரும் போகாது. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை.
எதிரிகளுக்கு நீங்கள் காரியமாக காரணமாக இருப்பீர்கள். எதிரிகளுக்கு நீங்கள் காரணமாக இருப்பீர்கள். அவர்களுடைய தேவைகளை உங்களிடம் பூர்த்தி செய்வதற்கு காரணமாக இருப்பீர்கள். முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்ககிட்ட பணம் வாங்கியிருந்தீங்கனாலோ இல்லை அடுத்தவங்களுக்கு பணம் கொடுத்துருந்தாலோ சீக்கிரமாக வாங்கி செட்டில் ஆகிறதுக்கு வழி பாருங்கள். இல்லாட்டி இந்த ராகு கேது பயிற்சி அல்லது சனி பெயர்ச்சி, அடுத்த சனி பெயர்ச்சி வரை ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை உங்களுக்கு பணம் கைக்கு வருவதில் தாமதம் ஏற்படும். இது ராகு கேதுவும் காரணமாக இருப்பார். இதில் பத்தாவதுக்கு அடுத்த பயிற்சி ராகு கேது பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பரில் ராகு வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறார். தூக்கத்தை கெடுக்கக்கூடிய சூழ்நிலை. இரண்டாம் இடத்துல சனி, பன்னெண்டாம் இடத்துக்கு ராகு பயிற்சி ஆகிறாரு. நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு ஜனவரி. இந்த பீரியடில் உங்களுக்கு நிம்மதியும் இருக்காது, தூக்கமும் இருக்காது. இப்போவே இப்படின்னா அப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த காலகட்டத்தில், அதாவது two thousand twenty five to twenty six அப்படிங்கிறது வந்து யாரையும் பகைச்சிக்காதீங்க. எல்லாருக்கிட்டையும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே சமயம் பார்த்திங்கன்னா வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனை வருது. ஏன்னா சனி வந்து எந்த இடத்த பார்க்குறாருன்னா பதினொன்றாம் இடத்த பார்க்க போகிறாரு. பதினொன்றாம் இடம் உங்களுடைய பதவி ஸ்தானம். உங்களுடைய பதவியை நிலைநிறுத்தி கொள்வதில் தாமதம் ஏற்படும், சங்கடம் ஏற்படும். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, எனக்கு பதவி முக்கியம், நான் இந்த பதவியை நிலைநிறுத்திக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணினீங்கன்னா அது உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். இருக்கும் பதவியையும் காலி பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது யாருக்கு பிரச்சனையை கொடுக்கும்னா அரசியல் துறை சார்ந்தவர்கள், அரசாங்க அதிகாரிகளாக இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் உங்களுடைய வேலையில் பிரச்சனையை உண்டு பண்ணும், உங்களுடைய பதவியில் பிரச்சனையை உண்டு பண்ணும். இந்த ராகு கேது பயிற்சிங்கிறது வந்து உங்களுக்கு நிம்மதியை தராத காலகட்டம். நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் சரி குதர்க்க பேச்சு தான், சண்டை தான் பண்ணும், சண்டை தான். நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் சரி எதிர்மறையாக தான் பேசுவீங்க. உங்களால் வந்து நேர்மறையாக பேச முடியாது. நேர்மறையாக பேசிட்டா உங்கள் பேரில் நல்ல மதிப்பு வந்துடுமே. அந்த நல்ல மதிப்பு வராமல் இருக்கிறதுக்கு, வராமல் தடுக்கிறது ராகுவுடைய செயல். ராகு உங்களுக்கு ஜென்ம ராகுவாக இருக்கிறனால ஐம்பது பர்சன்ட் சதவிகிதம் தான் நல்லது பண்ணுவார். மீதி ஐம்பது சதவிகிதம் கெடுதல் தான் பண்ண போகிறார். கேது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறனால அவர் ஓரளவுக்கு பரவாயில்ல, செவன்ட்டி பர்சன்ட் கொடுப்பார். செவன்ட்டி பர்சன்ட் நல்லதை கொடுப்பார், தேர்ட்டி பர்சன்ட் சங்கடத்தை கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் பிராயஷ்சித்தம். ஏன்னா உங்களுக்கு இப்போ பணம் தேவை. பணத்தை வாரி வழங்கக்கூடிய தெய்வத்தை தான் நீங்கள் வழிபடணும். ஏன்னா உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை, கூட இருக்கிறவங்களால பிரச்சனை, வாங்கின கடன் அடைக்கிறதுக்கு உண்டான பிரச்சனை, இப்படி ஏகப்பட்ட கடன் பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கு பண தேவை அதிகரிக்கும். பண தேவைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் மகாலட்சுமி வழிபாடு. மகாலட்சுமி அஷ்டோத்தரத்தை தினமும் படிக்கணும். இல்லையா கனகதாரா ஸ்தோத்திரத்தை தினமும் படிக்கணும். இதை சொல்வதன் மூலமாக இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் வீட்டில் நெல்லி மரம் வளர்த்தீங்கன்னா அவ்வளோ விசேஷம். வெள் நெல்லி மரம் நெல்லி மர மரத்தை வளர்த்துட்டு வாங்க, உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம், ஐஸ்வர்யலட்சுமி கடாட்சம் கிடைக்கும்.
அதன் அதில் மட்டுமல்லாமல் உங்கள் வீட்டில் எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் வாரா வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் அந்த ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளார சுக்கிரஹோரையில் போயிட்டு கடைக்கு போயிட்டு உப்பு பாக்கெட் ஒரு கிலோ டே வார வாரம் வாங்கிட்டு வாங்க. உப்பு மலையாக குவிஞ்சாலும் தப்பு கிடையாது. உப்பு வீட்டில் சேர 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 உங்களுக்கு மகாலட்சுமி ஐஸ்வர்ய கடாட்சம் கிடைக்கும். இதன் மூலமாக பணக்கஷ்டம் நிவர்த்தியாகும். இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு தனிப்பட்ட லாபங்கள் பெறுவதற்கு நாம் சொல்லப்பட்டுள்ள உங்களுடைய ராசி பலன்களில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக ராகு கேது மட்டும் இல்லைங்க, குரு மற்றும் சனியின் மூலமாகவும் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்களை சொல்ல வேண்டும் எனும் அடியனின் அவாவை பூர்த்தி செய்து உங்களுடைய அனைத்து சங்கடங்களும் விலகி நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.